என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, வார்த்தை மனு உருவாகி எம்மிடையே குடிகொண்ட உமது பேரருளுக்காய் நன்றி அப்பா. எமது மனமாற்றத்தாலும் நற்செயல்களாலும் நாங்களும் அவரைப் போல மாறிட எமக்கு வரம் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, வார்த்தை மனு உருவாகி எம்மிடையே குடிகொண்ட உமது பேரருளுக்காய் நன்றி அப்பா. எமது மனமாற்றத்தாலும் நற்செயல்களாலும் நாங்களும் அவரைப் போல மாறிட எமக்கு வரம் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, வார்த்தை மனு உருவாகி எம்மிடையே குடிகொண்ட உமது பேரருளுக்காய் நன்றி அப்பா. எமது மனமாற்றத்தாலும் நற்செயல்களாலும் நாங்களும் அவரைப் போல மாறிட எமக்கு வரம் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இன்றைய மன்னா.